ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம் சர்ச்சுக்கு போக. ஸோ பாருங்கள், happy Christmas and happy new year அப்படின்ட்டு ஒரு பெரிய ஆர்ச்சி வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து கோயில் பக்கமாக வந்துட்டோம் நம்ம. முன்னாடி பாருங்கள், ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீக்கான அந்த அழகான டெக்கரேஷன் சூப்பராக இருக்குது. லைட் செட்டிங்லாம் வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. ஸோ பார்க்கவே நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. இன்னும் பார்க்கணும் அப்படின்ற ஆர்வம் இருந்துச்சு. இன்னும் இன்னும் கொஞ்சம் நேரம் அங்கேயே இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஆர்வமாக இருந்தது. ஸோ இப்போ நம்ம பக்கமாக போயிட்டுருக்கோம், கோயிலுக்கு முன் பக்கமாக நம்ம போயிட்டுருக்கோம் இப்போது. ஸோ எல்லோரும் பாருங்கள், மொபைல் க மொபைலும் கையுமாக தான் வந்துட்டுருக்காங்க. எங்கள் அப்பா, அம்மா, தங்கச்சி எல்லாம் மொபைல் ஃபோட்டோ எடுக்கிற இதுலேயே வந்துட்டுருக்காங்க எல்லோரும். செம்மையாக இருக்குது பாருங்கள். இன்னும் பாருங்கள், முன்னாடி நம்ம போகும்போது இன்னும் கிராண்டாக இருந்துச்சு பார்க்க. இது வந்து முன்னாடி போகிறதுக்கு கொஞ்சம் தூரத்துக்கு முன்னே நம்ம லைட் செட்டிங் போட்டிருக்காங்க நம்ம கோயிலில். ஸோ அது இன்னும் கோயில் பக்கமாக போகும்போது இன்னும் நல்லா சூப்பராக இருந்துச்சு பார்க்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நம்ம ஊர் கோயில், ஸோ இந்த எங்கள் ஊர் கோயில் வந்து இந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த அளவுக்கு நான் பார்த்தது கிடையாது எப்பயுமே. ஸோ நைட் பூசைக்கு நார்மலாக தான் இருக்கும், ஒரு அளவுக்கு பண்ணியிருப்பாங்க. இப்போ மேல் கோயில் பெரியநாயகி மாதா கோயில் வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கவே வேறு லெவலில் இருக்குது. வீடியோ வந்து அப்படியே எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வந்து கோயில் பக்கமாக வந்துட்டோம். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து கோயில் பக்கமாக நெருங்கிட்டுருக்கோம். ஸோ வேறு லெவலில் இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம சிஸ்டர் பாருங்கள், வீடியோ எடுத்துகிட்டே போயிட்டுருக்காங்க. ஸோ நம்மளும் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே போயிட்டுருக்கோம். பக்கமாக வந்துட்டுருக்கோம் கோயில் பக்கமாக. பாருங்கள், இன்னும் பக்கமாக போக போக இன்னும் ஜாமையாக செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க. ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஹைட் வச்சுருக்காங்க, பயங்கரமாக இருக்குது பார்க்க. ஸோ அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து வேறு லெவலில் இருக்கும் பார்த்தோம்னா. அது நேச்சுரல் ரொம்ப ஹைட்டாக போட்டிருக்காங்க கோயில் ஹைட்டுக்கு. ஸோ பார்த்தா வேறு லெவலில் இருக்கும். ஸோ பகலில் பார்த்தா இன்னும் நல்லாயிருக்கு. அந்த அந்த ட்ரீ மட்டும் அழகாக இருக்கும் பகலில் பார்க்குறதுக்கு, எனக்கு பிடிக்கும். ஸோ இந்த லைட் செட்டிங்கோட பகலில் பார்க்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதோட ஃபோட்டோவை நான் வந்து அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பகலில் எடுத்த ஒரு சின்ன கிளிப், வீடியோ கிளிப்பு நான் லாஸ்ட்டில் ஃபைனலில் வந்து போட்டு விடுறேன், பாருங்கள். இப்போ நம்ம கோயில் வந்துட்டோம். நம்ம கோயிலுக்கு முன்புறமாக நம்ம போகலாம், அந்த பக்கம் சைடில். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கிறிஸ்மஸ் ட்ரீ இந்த பக்கம் இருக்குது பாருங்கள், ரைட் சைடில். ஸோ வந்துட்டோம் நம்ம கோயிலுக்கு. ஸோ இந்த டெக்கரேஷன் ஒர்க்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். கோயிலுக்குள்ளே கோயில் வளாகம். ஸோ இங்கே தான் நமக்கு இரவு திருப்பலிக்காக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டாக கொடுத்துக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ்.